ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா பின்னங்கள். அதில் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் உங்களுக்கு புக்கில் பதினெட்டில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சுருக்குக. முப்பத்தஞ்சு பெருக்கல் மூணு பை ஏழு. அப்போ இது எப்படின்னா முப்பத்தி ஐந்து பெருக்கல் மூணு பை ஏழு. அப்போனா இது ப ப தொகுதியில் இருக்கிறது தொகுதி பெருக்கணும், பகுதியில் இருக்கிறது பகுதி பெருக்கணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா பகுதி ஒரு நம்பர் குத்துறதுனால இது பகுதி தொகுதின்னு அர்த்தம். அப்போ தொகுதினா இது மேலே அப்படியே டைரெக்டாக பெருக்கணும்னா பையில் இது ஏழு போடணும். அப்போ பாருங்கள், முப்பத்தி அஞ்சு பெருக்கல் மூணு பை ஏழு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா ஐமூ பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்றுங்களா, ஒரு மூ மூ ஒன்பது, ஒன்று கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ நூற்றி அஞ்சு பை ஏழுன்னு வருது. அப்போது இது ஏழாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு ஏழு ஏழு, மறுபடியும் இதில் பாருங்கள் ஒரு ஏழு ஏழுன்னு வரும், மீதி மூணு வருதுங்களா. முப்பத்தஞ்சுனா ஐ ஏழு முப்பத்தஞ்சு, அப்போ அஞ்சுன்னு வரும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பதினைந்தில் ஒன்று பை ஐந்தின் மதிப்பினை காண்க. அப்போ இது எப்படி எழுதலான்னா பதினைந்தில் ஒன்று பை அஞ்சுனா பதினைந்து பெருக்கல், அப்போ பதினஞ்சு பெருக்கல் ஒன்று பை அஞ்சு. அப்போ இது எப்படி பெருக்கலாம், பதினஞ்சு பெருக்கல் ஒன்று பை அஞ்சு. அப்போ இது பதினஞ்சு பை அஞ்சு. அப்போ ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன வருது, மூணு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ மூணாவது கொஷின் பாருங்கள், மூணு பை நாலில் ஒன்று பை மூணின் பங்கு என்னன்னு கேட்டுக்கிறேன். அப்போது மூணு பை நாலில் ஒன்று பை மூணு, அப்போது ஒன்று பை மூணு பெருக்கல் மூணு பை நாலு. அப்போ இது பார்த்தீங்கன்னா தொகுதியில் இருக்கிறது தொகுதி பெருக்கணும், பகுதியில் இருக்கிறது பகுதி பெருக்கணும். அப்போது ஒன்று பெருக்கல் மூணு, இது மூணு பெருக்கல் நாலு. அப்போ பெருக்குனிங்கன்னா எவ்வளோ வரும், மூணு பை மூணால் எவ்வளோ, பன்னிரெண்டு. அப்போது இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒன்று வரும், இது நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன வருது, ஒன்று பை நாலு. இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், ஏழு மூணு பை நாலை அஞ்சு ஒன்று பை ரெண்டால் பெருக்குகன்னு கேட்டுக்கிறான். அப்போ இது பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னமாக குத்துக்கிறாங்க. அப்போ நம்ம அப்படியே டேரெக்டாக பெருக்க முடியாது. ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பெருக்கணும். அப்போது தகா பின்னத்துக்கு ஃபார்முலா பாருங்கள், தகா பின்னம் is equal to முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதி.
தொகுதி பை இங்கே என்ன வரும்? பகுதி. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு ஒன்று பை ரெண்டு. அப்போது இது நடுவில் பெருக்கல் தான் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு பாருங்கள், தகா பின்னம்னா முழு எண் பெருக்கல் பகுதி என்ன இருக்குது? நாலு. அதுக்கப்புறம் தொகுதி என்ன இருக்குது? மூணு. அப்போது இது கூட்டல், இது பகுதியில் இருக்கிறது அப்படியே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது நடுவில் பெருக்கல் தானே, அதனால பெருக்கல் போடுறோம். அதுக்கப்புறம் அஞ்சு முழு எண் வந்து அஞ்சு, பகுதியில் என்ன இருக்குது? ரெண்டு, தொகுதி என்ன இருக்குது? ஒன்று. அப்போ கூட்டல் ஒன்று பை பகுதியில் இருக்கிறது அப்படியே போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழுநாங் இருபத்தி எட்டு கூட்டல் மூணு பை நாலு பெருக்கல் ஐ ரெண்டு பத்து கூட்டல் ஒன்று பை ரெண்டு. அப்போது இது கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று பை நாலு பெருக்கல் பதினொன்று பை ரெண்டு. அப்போது இது பாருங்கள், ரெண்டுமே தகா பின்னமாக மாறிடுச்சிங்களா? கலப்பு பின்னமாக நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டோம். அப்போ மாற்றிட்டோன்னா இப்போ இதுக்கு ரெண்டுக்கு தானே பெருக்கல் கேட்டிருக்காங்க. பெருக்கல்னால் இது டைரெக்டாக அப்படியே மேலே மேலே நம்ம பெருக்கணும். அப்போ முப்பத்தி ஒன்று பெருக்கல் பதினொன்று நாலு பெருக்கல் ரெண்டு. அப்போது இது பெருகுனிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பை எட்டுன்னு வரும். அப்போது இது இப்போ நம்ம இங்கே என்ன எந்த மாதிரி கலப்பு பின்னமாக தானே கொடுத்துக்கிறாங்க. அப்போ கலப்பு பின்னமாக இது மாற்றணுன்னா கலப்பு பின்னமுக்கு ஃபார்முலா பாருங்கள். கலப்பு பின்னம் is equal to ஈவு மீதி பை வகுக்கும் எண். அப்போ பார்த்தீங்கன்னா இது வகுக்கணும். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றை எட்டால் வகுக்கணும். எட்டால் வகுத்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ கழிச்சிங்கன்னா இங்கே ரெண்டு வரும், இது ஒன்று வரும். அப்போது ரெண்டு எட்டு பதினாறு. அப்போது இருபத்தொன்னில் பதினாறு போச்சுன்னா அஞ்சு. அப்போ பாருங்கள், இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, இவ் வந்து நாற்பத்தி ரெண்டுங்களா, மீதி வந்து அஞ்சுங்களா, பை வகுக்கும் எண் என்ன எட்டு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். கலப்பு பின்னமாக குத்துக்கிறதுனால நம்ம இது பண்ண முடியாது. இது பாருங்கள், இந்த எண்ணுக்கு இது கலப்பு கலப்பாக நம்ம பண்ணியிருக்கோம். அது நடுவில் பெருக்கல்னால பெருக்கல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த எண்ணுக்கு இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். இது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த ஃபார்முலா வச்சு ரெண்டு நம்பருக்கும் நம்ம போட்டோம்.
இது தனித்தனியாக கூட நீங்கள் இந்த நம்பர் எழுதி இதுக்கு தனியாக கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஒரே இடத்துல அப்படியே கண்டுபிடிச்சிட்டேன். புரிஞ்சுதுங்களா? கண்டுபிடிச்சதுனால இது அப்படியே டேரெக்டாக பெருக்கிட்டோம். பெ இங்கே பாருங்கள், கலப்பினமாக மாற்றிட்டு இது பெருக்கினோமா, பகுதியாக பகுதியாக பெருக்கிட்டோம், தொகுதியாக தொகுதியாக பெருக்கிட்டோமா. பெருக்கிட்ட அப்புறம் கலப்பு பின்னமாக இங்கே கலப்பு பின்னத்தில் கொஷின் குத்துருக்கிறதுனால நம்ம கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கூட கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது லாஸ்ட்டில் ஆன்சர் எப்படி எல்லாம், தேர் ஃபோர் ஏழு மூணு பை நாலு பெருக்கல் அஞ்சு ஒன்று பை ரெண்டு is equal to நாற்பத்தி ரெண்டு அஞ்சு பை எட்டு. இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.